சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ் சொன்ன தமிழக அரசு, பெண் நடத்துனருக்கான பணிக்கு உயரம் குறைப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து துறை செயலர் க பணிந்திர ரெட்டி பிறப்பித்த அரசாணையில் கூறியிருப்பதாவது, அரசு பேருந்து நடத்துனருக்கான தகுதிகள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரையறுக்கப்பட்டது. இந்நிலையில் விரைவு போக்குவரத்து கழகத்தை தவிர்த்து இதர போக்குவரத்து கழகங்களில் பெண் நடத்துனருக்கான உடல் தகுதியில் குறைந்தபட்ச உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் என நிர்ணயிக்க வேண்டும் என போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதை கவனமாக பரிசீலித்த அரசு ஆண் நடத்துனருக்கான குறைந்தபட்ச உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர், பெண் நடத்துனருக்கான உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், இரு பாலினத்தவருக்கும் குறைந்தபட்ச எடை நாற்பத்தி ஐந்து கிலோ என பொது சேவை விதிகளில் வரையறுக்கிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறைந்தபட்ச உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் என இருப்பதால் நடத்துனர் பணிக்கு குறைவான பெண்களே தேர்வாவதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதன் மூலம் பணிகாலத்தில் உயிரிழந்தோரின் பெண் வாரிசுதாரர்களுக்கு நடத்துனர் பணி அதிகம் கிடைக்க வாய்ப்பு என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விரைவு போக்குவரத்து கழகத்தை தவிர்த்து இதர போக்குவரத்து கழகங்களில் பெண் நடத்துனருக்கான உடல் தகுதியில் குறைந்தபட்ச உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் என நிர்ணயிக்க வேண்டும் என போக்குவரத்து துறை தலைவர் அலுவலகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதை கவனமாக பரிசீலித்த அரசு ஆண் நடத்துனருக்கான குறைந்தபட்ச உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர், பெண் நடத்துனருக்கான உயரம் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், இரு பாலினத்தவருக்கும் குறைந்தபட்ச எடை நாற்பத்தி ஐந்து கிலோ என பொது சேவை விதிகளில் வரையறுக்கிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் குறைந்தபட்ச உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் என இருப்பதால் நடத்துனர் பணிக்கு குறைவான பெண்களே தேர்வாவதாக தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதன் மூலம் பணிக்காலத்தில் உயிரிழந்தோரின் பெண் வாரிசுதாரர்களுக்கு நடத்துனர் பணி அதிகம் கிடைக்க வாய்ப்பு என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.